நமக்கு மட்டும் ஏன் ஒரு ஃப்ரெண்ட்ஸு கூட இல்லை? நம்ம ஆடமாக போகிறதுனால தான் நமக்கு ஒருத்தர் கூட ஃப்ரெண்டே வர மாட்டேங்கிறாங்க.
டேய் அங்க பாருங்கடா, பச்சை பாட்டு வந்துகிட்டு இருக்கு. ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் வேணுமா? அப்போ நாங்க சொல்றதை கேளு, அங்க போய் திரும்பி நின்னு.
நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன், ஆனால் எனக்கு நீங்கள் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுக்கணும்.
ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் தானே, ஏதோ வரேன் கொடுக்குறேன், திரும்பி நிக்கிறியா? இந்தா வாங்கிக்கோ ஃப்ரெண்ட். பச்சை பாட்டு என்ன சொன்னாலும் கேட்பேன்னு இல்லை, என் காலில் வந்து விழுவுடா.
பரவாயில்ல, ஃப்ரெண்ட்ஸ் காலில் விழுவுறது தப்பே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் என்னை ஃப்ரெண்ட்ஸாக ஏற்றுக்குங்க.
டேய் பச்சைப்பாட்டு, எங்க காலில் விழுந்தா மட்டும் பத்தாது, எல்லாத்து காலையும் விழுகணும். எல்லாத்துக்கும் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் வேணுமா வேணாமா?
டேய் பாவுண்டா அவன், அவனை விட்டுருங்கடா, பாவமா இருக்கு அவனை பார்த்தாவே. டேய் ஆடம், என் காலில எல்லாம் உழுவாது, ஏந்திரி ஏந்திரி, நீ ஏந்திரி,
உனக்கு நான் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்துறேன், பயப்படாத.
கிரீன் கிரிமினல் thank you, நீ தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டாக கிடச்சிருக்கிற. நீயும் நானும் ஒன்று இன்னுமே.
ரெண்டு பச்சை பாட்டுங்க ஒன்று சேர்ந்துருச்சுங்கடோ. இனிமே நம்ம ஊர்ல பாட்டுங்க அலப்பற தாங்காது. சரி, என் ஃப்ரெண்டு ரிக்வெஸ்ட் வேணா என் காலில் விழுவு. அப்படி.
ஏழையாக பிறந்தது ஏன் தப்பு இல்லையே? என்கிட்ட பண்டில் வாங்குறதுக்கு கூட காசு இல்லை. பண்டில் இல்லைன்னு சொல்லிட்டு ஒருத்தரும் எனக்கு ரெக்வஸ்ட்டே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் தான் எனக்கு ரெக்வஸ்ட் கொடுக்கணும்.
ஏ ஆடமே, எங்க ரெக்வஸ்ட் வேணுமா வேணாமா? அப்போ எங்க ஆசையை நிறைவேற்று, ஒரு குத்தாட்டம் டான்ஸ் ஆடு.
எல்லாருமே நம்மளை ஏமாத்துறாங்களே, நம்ம யாரையும் ஏமாத்தலை, அதனால தான் நமக்கு பாட்டுன்னு பேர் வச்சுருக்காங்க.